Hi hello and good morning friends. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி கிராமத்தில் இருக்கும் அய்யனார் கோவில் தாங்க பார்த்துட்ருக்கீங்க. பொதுவாக மதுரை மாவட்டத்தில் 650லேருந்து 700 வரைக்கும் கிராமங்கள் இருக்குது. எல்லா கிராமத்துலேயுமே காவல் தெய்வமாக இருக்கக்கூடியது இந்த அய்யனார் தாங்க. கிராமத்தோட முடிவில், அதாவது எல்லை முடிகிற இடத்துல குதிரையில் கம்பீரமாக வீற்றிருப்பவர் தான் இந்த அய்யனார். ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பெயர்களோடு இருந்தாலும் இந்த ஐயனாருக்கு பொதுவான ஒரு வரலாறு இருக்குது. அது என்ன என்பது பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவாக அய்யனார் கோவில்ன்றதோடு எல்லை முடிவில் தான் இருக்கும் அப்படின்றத நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்குறதுலையே தெரியும், பார்க்குறதுக்கு ஒரு அற்புதமான அட்மாஸ்பியரில் தாங்க இந்த கோவிலுமே இருக்குது. பெரிய ஆல மரங்களுக்கு நடுவில் பெரிய குளத்தங்கரையில் தான் இந்த அய்யனார் கோவில் பெரும்பாலும் இருக்கும். இப்போ வந்து டவுனுக்குள்ளேயும் ஒரு சில அய்யனார் கோவில்கள் இருக்குது. இருந்தாலுமே அவையெல்லாம் ஒரு காலத்தில் கிராமப்புறங்களாக இருந்தது தான். காலப்போக்கில் குளங்கள்லாம் மறைஞ்சு நிறைய வீடுகளுக்கு மத்தியில் இப்போ இந்த அய்யனார் கோவில்லாம் இருக்குது. விஷ்ணு மோகினி அவதாரம் எடுக்கும் பொழுது சிவபெருமான் அந்த மோகினியை மணக்கிறார். அப்பொழுது அவர்கள் இருவருக்கும் பிறக்கும் குழந்தையே இந்த அய்யனார் ஆவார். இவர் சாஸ்தாவாகவும் கருதப்படுகிறார். அதாவது ஐயப்பனாக கருதப்படுபவரே இந்த அய்யனார். விஷ்ணு மோகினி அவதாரம் எடுக்கும் பொழுது சிவபெருமான் அந்த மோகினியை மணந்து அவர்களுக்கு பிறக்கும் குழந்தையே ஐயனாராக போற்றப்படுகிறார். அவரை சாஸ்தா என்று அழைக்கிறார்கள். சாஸ்தா என்றாலே ஐயப்பன் தானே. ஐயப்பன் தான் திருமணம் முடிந்த கோலத்தில் புஷ்பகலா பூரணகலாவை மணந்த பிறகு ஐயனாராக கிராமப்புறங்களில் போற்றப்படுகிறார் அப்படின்னு ஒரு வரலாறு இருக்கு. இந்த ஐயனார் குதிரை மீதோ அல்லது யானை மீதோ அமர்ந்து கம்பீரமாக காட்சியளிப்பார். இதனுடன் கருப்பசாமியும் இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் இப்போ நீங்கள் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா சப்தகன்னிகள், சித்தர், கருப்பணசாமி, நல்ல தங்கால் இப்படி எல்லா சிலைகளுமே இங்கே இருக்கும். இப்போ ரெண்டு பக்கம் பார்க்குறீங்க இல்லையா, ரெண்டு குதிரைகள் இருக்கும். இந்த மாதிரி தான் எல்லா அய்யனார் கோவில்லையுமே அமைப்புகள் இருக்கும். பெரும்பாலும் அய்யனார் கோவில் வந்து ஓப்பன் ஸ்பேஸாக தான் இருக்கும். எங்கேயுமே கோபுரங்கள்லாம் கட்டப்பட்டு பெரும்பாலும் இருக்கிறதில்ல. அப்படி கோவிலுக்கு கருவறை தனியாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், எந்த கோவில் அப்படின்றத நானும் தெரிஞ்சுக்கிறேன். கையில் அருவாளோட இருக்க இந்த சிலைக்கு பெயர் கோணப்பணிக்கன். பெரும்பாலும் இந்த ஊரில் பிறந்த பெண் குழந்தைகளை பாதுகாக்கக்கூடிய தெய்வமாக இந்த பணிக்கன் சிலை தான் கருதப்படுது. எல்லா மக்களையுமே காக்கும், இருந்தாலும் பெண் பிள்ளைகளுக்கு ரொம்ப பாதுகாப்பான தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஊரில் எல்லார்கிட்டையும் ஒரு பழக்கம் இருக்குது. வீட்டில் ஒரு சின்ன விசேஷம், அதாவது கல்யாணம், வளகாப்பு, காதுகுத்து, இப்படி எந்த விசேஷங்கள் நடந்தாலும் இங்கே உள்ள எல்லா தெய்வங்களுக்குமே மாலை வாங்கி சாத்திட்டு தான் நாங்கள் அடுத்த வேலையே ஆரம்பிப்போம். அது எங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகவும் நடக்கும்.
எத்தனையோ பேருக்கு இந்த ஐயனார் தாங்க குலதெய்வமாக இருக்குது. அப்படி குலதெய்வமாக இருக்கக்கூடிய உங்கள் ஐயனார் சாமியின் பேர் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எங்கள் பாட்டனோட பேர். இங்கே நன்கொடை அளித்த எல்லாரோட பேரும் இந்த கல்வெட்டுக்களில் இருக்குது. 80s 90s மதுரையில் ஷூட் பண்ண எல்லா படங்கள்லையுமே ஒரு சில படங்களில் இந்த கோவில் வந்திருக்கு. காதலுக்கு கண்கள் இல்லை பாட்டில் வர்ற கோவில் கூட இந்த கோவில் தாங்க. இது எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியாது. நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோட எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.